ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீனுவை எப்படியாவது நிரந்தரமாட்டு அவனுடைய வந்து குடிகாரனாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க சில விஷயத்த வந்து பசுபதிட்ட சொல்லவும் உடனே அவங்களும் சந்தோஷப்படுதாங்க. அடுத்து சீனுக்கு வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. நீ கேட்ட ரூபாயை வந்து நான் அப்படிங்கும்போது, நீங்கள் எதுக்காக சார் எனக்கு தரணும், நான் ரூபாய்க்கு அலையிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கவும், இல்லை நான் வந்து வட்டிக்கெல்லாம் ரூபா கொடுக்கப்பட்டவன் தான், அதுவும் ரகுராம் குடும்பத்தில் உனக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது, அதனால தான் நான் பணத்தை ரெடியாக தான் வச்சிருக்கிறேன், இந்த இடத்துக்கு வந்துட்டுன்னு சொல்லவும் உடனே அதை பார்த்தோம்னா சீனு எப்போவுமே ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாங்களா அந்த இடத்துக்கு தான் வர சொல்கிறாங்க. சீனுவும் தனக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே போனதுமே சீனுவுக்கு நல்லா அந்த ட்ரிங்க்ஸை வந்து கொடுக்கவும் அவங்களும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனே அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து அந்த கூட ரூபா தாரன்னு சொன்னார்ல, அந்த ஆள் அப்படியே எஸ்கேப் ஆகி போயிருந்தாரு. அப்போ சீனு இருக்கிற நிலைமை பார்த்துட்டு மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ பார்க்கும்போது ஜானகி பார்த்துருந்தாங்க, என்ன மாயா இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா அவன் இந்த மாதிரி தான் வந்திருக்கிறான், கொஞ்சம் இருங்க அவனை படுக்க வச்சுட்டு நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது சீனு இந்த மாதிரிக்கெல்லாம் பழக்கம் அவனுக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே, இது எத்தனை நாள் நடக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ மாயா வந்து சொல்றாங்க, பெரியம்மா அவன் இப்படி 50 லட்ச ரூபா பணம் அவனுக்கு கிடைக்க, அதனால இந்த மாதிரிக்கு ஒரு பழக்கத்துக்கு அவன் அடிமையாயிட்டான். அது மட்டும் இல்லை அந்த பணத்தை நான் கொடுக்க தான் சொன்னேன், ஆனாலும் அவன் வந்து தன்னுடைய தன்மான இடம் கொடுக்காம அவன் வந்து என்கிட்ட பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான், நான் என்ன பெருமை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் இந்த விஷயம் மட்டும் குடும்பத்தில் உள்ளவங்க தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு ஜானகி வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி பெரியம்மா அவனை கொஞ்சம் பார்த்துக்கங்க, ஒரு மருந்து கொடுத்தாக்கி அதை மறக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குதுல்ல, அந்த மருந்து போய் நான் வாங்கிட்டு வந்துருதுன்னு சொல்லவும் ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அந்த மருந்தை வாங்குறாங்க. அப்போ இந்த மாதிரிக்கு வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா அறவே வந்து அதை வந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து அந்த மருந்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மகாலிங்கம் பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே புவனேஸ்வரி சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ வாங்கிட்டு போகட்டும், ஆனா அந்த மருந்து வீடு போய் சேரும் போது அதை வேற மருந்தா ஆயிரணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மகாலிங்கம் வந்து மேடம் நீங்க சொன்ன மாதிரிக்கு செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க மாயா வந்து ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது ஆட்டோல வந்து நடுவழியில வந்து ஒருத்தங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து கீழே இறங்கவும் அப்போ அந்த மருந்தை வந்து மகாலிங்கம் வந்து மாத்தி வச்சிருந்தாங்க. அதாவது ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்களா அந்த இதாக மாற்றி வச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அது மகாலிங்க வந்து அவங்க பத்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. உன் பையன் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில தினசரி வந்துகிட்டு இருக்கிறான், அதுக்கு காரணம் இந்த மாயாதான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே சீனு இருக்கிற நிலைமை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சீனுவுக்கு இந்த மாதிரிக்கு நிலைமையை கொண்டுட்டு வந்தது இந்த மாயா தான், அவளை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லி சீனுவை அழைச்சிட்டு வராங்க.
அப்போ பார்க்கும்போது ஜானகி வந்து தடுக்கிறாங்க. எங்க பாரு பத்மா, நான் சொல்றது கேளு, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, மாயா என் பிள்ளைய வந்து என்ன மாதிரி கொண்டுட்டு வந்திருக்கிறா, இப்பவுமே எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து சீனுவோட நிலைமை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது சீனு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வந்திருக்கிறான், அப்போ புவனேஸ்வரி சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு ரகுராம் வந்து அதிர்ச்சியோட கேட்கவும் உடனே பத்மா சொல்றாங்க, இதுக்கு காரணம் யார் தெரியுமா அந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. உடனே சீனு பார்த்தோம்னா மாயாவை வந்து நான் அதை வாங்குறதுக்காக அனுப்பி வச்சிருக்கிறேன், அவன் வாங்கிட்டு வந்துட்டாளான்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருப்ப அப்படின்னு ரகுராம் வந்து கோபத்தோட கேட்கவும் மாயாவும் கரெக்டாக வந்துருந்தாங்க. அப்போ அவங்க பேக்கில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ட்ரிங்க்ஸை தான் இருக்குது, அதாவது மகாலிங்க மாற்றி வச்சுட்டாங்களா அதுதான் இருக்குது. இதை பார்த்ததுமே பத்மா வந்து பயங்கரமாக அதிர்ச்சியோட கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியானா நான் சொல்லும் போது கூட யாருமே நம்பலையே, இவ தானா தினசரி இப்படி கொடுத்து கொடுத்து என் பையனை இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சிருக்கிறா, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனுடைய நிலைமை இன்னைக்கு பாத்தியா எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் ரகுராம் வந்து பயங்கரமாக அவங்க வந்து மாயாவை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு பத்மா, நீ சொன்னது எல்லாமே உண்மை கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஆனால் மாயா பையில இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் எல்லாரும் கண்கூடாக தானே பார்த்துட்டு இருக்கிறீங்க மாயா பையில என்ன இருந்துச்சுன்னு, அப்படி இருக்கும்போது நான் சொல்றதை நீங்கள் நம்பலைன்னா என்ன அர்த்தமாக்கும் அப்படிங்கவும் உடனே ஜானகி வந்து மாயாவை பார்க்குறாங்க. என்ன மாயா எப்படி இது அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, இது இந்த பேக்கில் வந்து எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, நான் வந்து வேற மருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், இது எப்படி இதில் வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் இங்கே பாருங்க பெரியப்பா, என்னை நம்புங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுராம் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் விட்டு பையனை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியப்பா நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும் உடனே சீனு சொல்கிறாங்க, இல்லை இல்லை மாயா தான் எனக்காக இதை வாங்கிட்டு வந்தா அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்க சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பத்மா உடனே வந்து மாயா வந்து அன்னத்தில் அரையிறதுக்காக வராங்க. அப்போ வந்து மணி வந்து தடுக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரகுராமுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் மாயா இப்படிலாம் இப்போ இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமோட அம்மா வந்து மாயாவை பார்த்து கேட்கவும், பாட்டி நீங்கள் கூட என்ன நம்பலைன்னா எப்படி, நான் சொல்கிறத கேளுங்க, எங்கள் பிரச்சனை நடந்ததே வேற, ஆனால் வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா உன் பேக்கில் அது எப்படி வந்துச்சு அந்த பாட்டில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பார்த்தோம்னா பத்மா சொல்கிறாங்க, இதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட என் பையன் கூட சேர்ந்து வாழக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பத்மா இந்த மாதிரிக்கு நீ ஒரு விஷயத்த பேசிட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அண்ணி நானும் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் என் பையனோட நிலைமை என்னைக்கு இப்படி ஒரு நிலைமை கொண்டுட்டு வந்தாலோ இதுக்கு பிறகு இவ வந்து எங்களுக்கு தேவை கிடையாது, இவளையும் என் பையனையும் பிரிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டுட்டு வந்து ரகுராமுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு என்ன பண்றதுக்குன்னே தெரியல. அப்போ வந்து சிவாவும் மணியும் சொல்றாங்க, இங்க பாரு கொஞ்சம் அமைதியாயிரு, சீனுகிட்ட வந்து அவன் தெளிய வச்சு அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா மட்டும்தான் பிரச்சனை என்னன்னு தெரியும். அவன் இப்ப சொல்லக்கூடிய நிலைமையில இல்ல, மாயா சொன்னாலும் கேட்கற நிலைமையில நீ இல்ல, அதனால சொல்றதை கேளு. சீனு வந்து அவன்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா தான் என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு தெரிய வரும். காலையில வரைக்கும் கொஞ்சம் நீ அமைதியாயிரு, நீ இப்படி வந்து மாயா போட்டு பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது உடனே பத்மா சொல்றாங்க, அதெல்லாம் தெரியாது, இன்னுமேலே இவா வந்து சீனு கூட வாழக்கூடாது, சீனுவும் இவாளும் பிரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரகுராம் வந்து மாயா மேல கோபத்தோட அங்க ரூமுக்கு போயிருந்தாங்க. அப்ப ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா மேல எந்த தப்புமே கிடையாது, சீனு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறான், அதனாலதான் அவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் பாக்குறாங்க, நீ என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமாங்க சீனுவுக்கு 50 லட்ச ரூபா பணம் நஷ்டமாயி போச்சுது, குடன் வந்து இந்த மாதிரிக்கு நெருப்பு பிடிச்சி போச்சுது, அதனாலதான் அவன் பணத்துக்காக அலைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு பழக்கத்தை வந்து அவன் பழகிட்டான். அது மட்டும் இல்லாம 50 லட்ச ரூபா பணத்தை மாயா வந்து கொடுத்துருக்குறா, ஆனாலும் வந்து சீனு வந்து வேண்டான்னு சொல்லிட்டா அப்படிங்கவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து என்ன மாயாவுக்காக சப்போர்ட் பண்ணி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறான்னு கேட்கும்போது உடனே வந்து அவங்க ஜானகி சொல்றாங்க, இல்லைங்க இதுதாங்க நடந்த உண்மை அப்படின்னு சொல்லவும் ரகுராமுக்கு வந்து இப்ப என்ன முடிவெடுக்குன்னே தெரியல. எங்க பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து அவங்க பத்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பத்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத பத்மா, மாயா மேல எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கவும் அண்ணி இன்னும் இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.